Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நீங்கள் ஒரு demat account open பண்ணக்கல எந்த மாதிரியான ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலையா? அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம ப்ராஃபிட் மார்ட்டில் நாலு விதமான ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். இது எந்த மாதிரியான ட்ரேடருக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக ஒரு demat account open பண்ணக்கல உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு மைனஸில் வரும், அல்லது ஏஎம்சி சார்ஜ் உங்களுக்கு மைனஸில் வந்துகிட்ருக்கும். அதாவது நீங்கள் ஃபண்டு போட்டு ட்ரேடே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸில் வந்துட்டுருக்கும். நீங்கள் A M C charge, T B charge pay பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்கு மேலே அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. மறுபடியும் நீங்கள் அகைன் ட்ரேட் பண்ணணுன்னாக்க ரீஆக்டிவ் பண்ணி தான் ட்ரேடு பண்ணணும். ஏன் இதை க்ளோஸ் பண்ணுறாங்கனாக்கா எவ்ரி மந்த் உங்களுக்கு ஏஎம்சி சார்ஜ் உங்களுக்கு ஆட் ஆகிக்கிட்டே வரும். நீங்கள் ஃபண்டு போட்டு ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஏஎம்சி சார்ஜ் எடுத்துருவாங்க. நீங்கள் ஃபண்டு போட்டு ட்ரேடு பண்ணாமல் அக்கௌண்ட் வெறும் எம்டியாக இருக்குனாக்க அந்த ஏஎம்சி சார்ஜ் ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது இல்லையா, அதனால் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. இது நார்மலாக நடக்கும். சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் எப்படி நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரியான செக்மெண்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நான் ப்ராஃபிட் மார்ட்டில் நாலு விதமான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அது எந்த மாதிரியான பீப்புளுக்கு எப்படி பயன்படும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் புரியணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஃபுல்லாக வியூ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், ProfitMart account opening link triple nine D P அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் மூலிமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னாக்க, ஒரு இன்வெஸ்டருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்கனாக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்குள்ளேயே ஒன்ஸ் ட்ரிபிள் நைன் பே பண்ணிடுறதுனால உங்களுக்கு மந்த்லி ஏஎம்சி சார்ஜ் எதுவுமே வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இன்வெஸ்டருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. இந்த ட்ரிபிள் நைன் நீங்கள் பே பண்ணுறீங்க இல்லையா, இது இங்கே பாருங்கள், என்எஸ்டிஎல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாங்கக்கூடிய ஷேர்ஸை இந்த என்எஸ்டிஎல் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்க தான் பாதுகாத்து வச்சுருக்காங்க. இதுக்கான சார்ஜஸ் தான் நீங்கள் ஒன்ஸ் ட்ரிபிள் நைன் பே பண்ண போகிறீங்க. நீங்கள் பெய்டு பண்ணக்கூடிய அந்த ட்ரிபிள் நைன் பார்த்தீங்கன்னா இந்த டிபிக்கான சார்ஜஸ் தான் இது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டில் பாருங்கள், ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்டர் அக்கௌண்ட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிபி சர்வீஸ் சென்டர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள் அடுத்ததாக பாருங்கள் டிமேட் கஸ்டடி வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஷேர்ஸ் வாங்கும்போது அந்த ஷேர்ஸை வந்து இந்த என்எஸ்டிஎல் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்க தான் அந்த ஷேரை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அதுக்கான சார்ஜ் தான் டிபி சார்ஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் நம்ம நம்மளுடைய லிங்க்கே வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கும் கீழே பாருங்கள், இன்னொரு லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் ProfitMart account opening link first year A M C free அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த ஃபஸ்ட் இயர் ஏஎம்சி ஃப்ரீ அப்படின்னாக்க எவ்ரி மந்த் உங்களுக்கு அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வரும், ஏஎம்சி சார்ஜ் உங்களுக்கு வரும். அது ஃபஸ்ட்டு ஒன் இயர் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த லிங்க் மூலிமா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால இது யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னாங்க, இது இன்வெஸ்டருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், ட்ரேடருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். இது இது பொதுவாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு லிங்க்கு தான். பட் இதில் ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு மட்டும் ஏஎம்சி ஃப்ரீ, அதுக்கப்புறமா ஏஎம்சி சார்ஜ் வந்து பண்ணுவாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் அடுத்ததாக பாருங்கள், ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ProfitMart account opening twenty rupees per lot அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ட்ரேடர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டராக இல்லாமல் ஒன்லி ட்ரேடராக மட்டும்தான் இருப்பாங்க. அந்தமாரி பீப்புளுக்கு இந்த அக்கௌண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிபி சார்ஜ் வந்து இன்வெஸ்டருக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க, ட்ரேடருக்கு டிபி சார்ஜ் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டு கிடையாது. அதனால் இந்த லிங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அதாவது எஃப்என்டோவில் மட்டும் நீங்கள் ட்ரேடு பண்ணுறீங்க, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணல அப்படின்னா அந்த மாதிரியான நபருக்கு இந்த லிங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்குள்ள ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிபி சார்ஜை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். அதேமாதிரி நான் கம்மியான ட்ரேடு தான் பண்ண போகிறேன், ஆப்ஷன் ரேட்டிங் அல்லது மந்த்லி நான் கம்மியான ட்ரேடிங் தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த லிங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் பாருங்கள், ProfitMart account opening link twenty rupees per order கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ருபீஸ் per order அப்படின்னா நீங்கள் ஒரு குவான்டிட்டி ஒரு ஆர்டரில் போட்டாலும் சரி, அல்லது தௌசண்ட் குவான்டிட்டி ஒரு ஆர்டரில் போட்டாலும் சரி, அல்லது நீங்கள் ஒன் லேக் குவான்டிட்டி ஒரு ஆர்டரில் போட்டாலும் சரி, ஒரு ஆர்டருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல்பராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஸ்கேல்பல் ட்ரேடிங் நிறைய பைசல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அல்லது ஆல்கோ ட்ரேடிங், ரோபோ ட்ரேடிங் இந்தமாரி நீங்கள் பண்ணுறீங்க, நிறைய வால்யூம் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நாலு விதமான அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த மாதிரியான ட்ரேடர், எந்த மாதிரியான செக்மெண்ட்டில் ட்ரேடிங் பண்ண போகிறீங்க, உங்களுடைய வால்யூம் எப்படி இருக்கும், அல்லது நீங்கள் இன்வெஸ்டரா, அல்லது நீங்கள் ஸ்கேல்பரா, அல்லது நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடரா, இந்தமாரி உங்களுடைய செக்மெண்ட் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிபி சார்ஜு, ஏஎம்சி சார்ஜு இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். நிறைய நண்பர்கள் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுன்னே தெரியாமல் அக்கௌண்ட் ஓப்பனிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. என்ன செக்மெண்ட்டு, எந்த மாதிரி கேட்டகரினே புரியாமல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு three hundred rupees, five hundred rupees பார்த்தீங்கன்னா மைனஸில் காட்டிகிட்டு இருக்கும். அகைன் நீங்கள் எப்போ அக்கௌண்ட்டில் ஃபண்டு போட்டாலும் அந்த பணத்தை வந்து பிடிச்சிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், அந்த நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணுன்னாக்கா ஃபஸ்ட்டே நீங்கள் எங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். இன்னும் நீங்கள் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கீழே பாருங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இது மூலிமா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், இது மூலியமாகவும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதேமாரி நாமினி எப்படி ஆட் பண்ணணும், இது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.